ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் என்னென்ன மரங்கள் என்னென்ன காய்கறிலாம் வச்சுருக்கோம் அதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. அது ஃபஸ்ட்டாக வாழைத்தோப்பு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் இருக்கிற அது வாழைத்தோப்பு. வாழை சீப்பு 3-4 சீப்பு வச்சுருக்குது. ஏதோ ஒரு சீப்பு இருக்கா, அதோ ஒரு சீப்பு இருக்கா, அதோ ஒரு சீப்பு இருக்குது பாருங்க. இன்னும் உள்ளே நிறைய வச்சிருக்கு. சூப்பராக இருக்கும். இது கற்பூர வாழை, செம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் உள்ளே வந்து அத்திப்பழம் இருக்குது. இதோ இருக்கு பாருங்க அத்திப்பழம். ஏற்கனவே ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன் அத்திப்பழம். இது அத்திப்பழம். அப்படியே வந்தோமா இது மருதாணி செடி. மருதாணி செடி யார் யாருக்கெல்லாம் மருதாணி பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் மருதாணி. வாரத்துக்கு ஒரு வாட்டி நான் அரைச்சி கையில் வச்சிருவேன். பாப்பாவை பாருங்க. அப்புறம் வாங்க, நம்ம வீட்டாண்டே கத்திரி செடி வச்சுருக்கோம், அதை பார்க்கலாம். இது கத்திரி தோட்டம். கத்திரி தக்காளி, கத்திரிக்காய் தக்காளி. இதில் எவ்வளோ காய் வச்சிச்சு தெரியுமா? நிறைய காய் வச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டுக்கு தேவையான காய்கறி இதில் கிடச்சிச்சு. இது கத்திரிக்காய் செடி. இது எலுமிச்சங்காய். எலுமிச்சங்காய் நிறைய வச்சிருக்கு கொத்து கொத்தா. இங்கே பாருங்க, இந்த வாட்டி செம்ம நிறைய காய் வச்சிருக்கு, கொத்து கொத்தா வச்சிருக்கு. இதுவும் நம்ம லெமன் சாரங்க தந்தால் இதுலேயே எடுத்துக்குவோம். அது மாங்காய் மரம். இப்போதான் மாங்காய் மரத்தில் பூ வச்சிருக்கு. ஃபுல்லாக பில்லு முடியுது. இது பாருங்க மாங்காய் மரம் பூ வச்சிருக்கு மாங்காய் மரத்தில். இதுதான் என்ன மரம்னு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு எலுமிச்சை மரம், அது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பக்கத்தில் இருக்கிறது பாருங்க, ஒரு காய் வச்சிருக்கு. இது சீத்தாப்பழம் மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. இது எனக்கு தெரியல என்ன பழம்னு, நான் சாப்பிட்டதில்லை. நீங்கள் சாப்பிட்டுருந்தா கமெண்ட் பாக்ஸில் அது என்ன பழம்னு சொல்லுங்கள். இதை வச்சிருக்கு பாருங்க. அது 4-5 காய் வச்சிருக்கு. ஆனால் அது சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. அது என்ன காயின்னு தெரியல. சீத்தாப்பழம் மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது உள்ளே பிரித்து பார்த்தா சீத்தாப்பழம் மாதிரி இருக்கும், இது சாப்பிட்லாம் அப்படின்றாங்க. சாப்பிட்லாமா என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் சாப்பிட்லாமான்னு.
அவ்வளோதான். அந்த பக்கம் முருங்கை மரம் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போகலாம். வாழை மரத்தாண்டே மறுபடியும் வந்தாச்சு. அவ்வளோதான் முடிஞ்சு. வாங்க வீட்டுக்கு போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் என்னென்ன மரம் வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.